எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
காஞ்சிபுரம் அருகே கோனேரி குப்பம் பகுதியில் மின் ஏற்றத்தாழ்வுகளை சமாளிக்க 6 லட்சம் ரூபாய் செலவில் புதிய மின் மாற்றியை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் CV MP Ezhilarasan தொடங்கி வைத்தார். காஞ்சிபுரம் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட கோனேரிக்குப்பம் கிராம ஊராட்சியில் உள்ள செல்வ விநாயகர் நகர், புதுநகர், தலையாரி தெரு, மேட்டு தெரு உள்ளிட்ட பகுதிகளில் மின்சாரம் விநியோகித்தல் அவ்வப்போது ஏற்றத்தாழ்வுகள் ஏற்பட்டு மின் விளக்குகள் விட்டு விட்டு உபயோகப் பொருட்கள் உள்ளிட்டவை பழுதடைந்து அதிக பொருட்செலவு ஏற்படுவதாக அந்த பகுதி மக்கள் பெரும் அவதிப்பட்டு வந்த நிலையில் மின்சார ஏற்றத்தாழ்வுகளை சமாளிக்க புதிய மின்மாற்றி அமைத்து தர வேண்டும் என அந்த பகுதி பொதுமக்கள் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினரிடம் கோரிக்கை வைத்தனர். பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் புதிய மின்மாற்றி அமைத்து தர tamilnadu மின்சார வாரியத்திற்கு பரிந்துரை செய்தார். இதனைத் தொடர்ந்து tamilnadu மின்சார வாரியம் சார்பில் 6 லட்சம் ரூபாய் செலவில் 100 கிலோவாட் திறன் கொண்ட புதிய மின்மாற்றி செல்வ விநாயகர் நகர் பகுதியில் அமைக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு இன்று துவக்கி வைக்கப்பட்டது. நெல்லை மாவட்டம் முக்கூடல் அருகே உள்ள சத்தியநகரம் மனுஜோதி ஆசிரமத்தில் 55வது கல்கி ஜெயந்தி விழா நடைபெற்றது. ஜூலை 1ஆம் தேதி கல்கி ஜெயந்தி விழா கொடி மனுஜோதி ஆசிரம தலைவர் பால் உபாஸ் தலைமையில் ஏற்றப்பட்டது. இதில் தேசிய ஒருமைப்பாட்டு கூட்டம், சர்வ சமய மாநாடு, கூடார பண்டிகை, சிறுவர் சிறுமியர் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தஞ்சாவூரில் கண்டன ஆர்ப்பாட்டம். tamilnadu விலைவாசி உயர்வு, மின் கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு உள்ளிட்டவைகளை கண்டித்து அமமுக கட்சி சார்பில் தஞ்சை தலைமை அஞ்சலகம் முன்பு இதன் பொதுச் செயலாளர் ரங்கசாமி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது அரசுக்கு எதிரான பல்வேறு கோஷங்களை அவர்கள் எழுப்பினர்.
ஏறுது பாரு, ஏறுது பாரு, அத்தியாவசிய பொருட்களின் விலை ஏறுது பாரு, ஏறுது பாரு. நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசு, தமிழக மக்களை வஞ்சிக்காதே, தமிழக மக்களை வஞ்சிக்காதே, கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து, விலைவாசியை கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து,
ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் நடிகர் சூர்யாவின் 49வது பிறந்த நாளை தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்ட சூர்யா தலைமை இயக்கம் சார்பில் அரசு பொது மருத்துவமனையில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை. தொடர்பு எண் 9087231110.